தென்னிலங்கையின் பாதாள உலக குழு தலைவர்களில் ஒருவரான ganemulla sanjeewaவை சுட்டுக்கொல்ல உடந்தையாக இருந்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள ishara sewwandi நாட்டிலிருந்து தப்பிச் சென்ற விதம் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ganemulla sanjeewa என அழைக்கப்படும் சஞ்சீவகுமார சமரரத்ன கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கொழும்பு puthukkadai பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் அறை இலக்கம் ஐந்து நீதிமன்ற அறையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் இந்த கொலை ஹெகல் பத்திர பத்மேவின் குழுவால் மேற்கொள்ளப்பட்டமை தெரியவந்தது. ஹெகல் பத்திர பத்மேவின் தந்தை கொலை செய்யப்பட்டமைக்கு பழிவாங்கும் நோக்கில் ganemulla sanjeewa படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்று போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக கூறப்படும் சமிந்து தில்ஷான் தப்பிச் செல்லும் போது புத்தளம் பாலாவியில் வைத்து அன்றைய தினம் கைது செய்யப்பட்டார். இதன் பின்னர் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்ற வளாகத்தில் அமைந்துள்ள சிசிடிவி கமராக்களை ஆய்வு செய்தபோது துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவியதாக ஒரு பெண்ணும் வந்திருப்பது தெரியவந்தது. சட்ட புத்தகத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை குறித்த பெண் கொண்டு வந்திருப்பது தெரியவந்தது. இதன் அடிப்படையில் போலீசார் நடத்திய விசாரணைகளில் அவர் மினுவாங்கொடையை சேர்ந்த ishara sewwandi என்று அடையாளம் காணப்பட்டார். குற்றத்தை செய்ததன் பின்னர் ishara sewwandi மித்தனியா பகுதியிலிருந்து கே ஜே ஃபாய் எனும் நபரின் உதவியுடன் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்காக சுமார் ஆறு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் செலவழித்து இந்தியாவிற்கு தப்பிச் சென்று சுமார் மூன்று வாரங்கள் அங்கேயே தங்கியிருந்துள்ளார். அதன் பின்னர் பேருந்து மற்றும் ரயில் மூலம் தப்பிச் சென்று தலைமறைவாகி ஏழு நாட்களுக்கு பிறகு அவர் நேபாளத்தை அடைந்ததாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து நேபாளத்தின் மலைப்பகுதியில் உள்ள மாடி வீடொன்றின் மேல்தளத்தில் தங்கியிருந்த போது நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இதற்கிடையில் செவ்வந்திக்கு மாற்றாக பயன்படுத்தப்பட்ட மற்றொரு பெண்ணுக்கு பல்வேறு நாடுகளுக்கு தப்பிச் செல்ல இசாரா கடவுச்சீட்டையும் தயாரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.